ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty job with Bengal Naveen. So இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பல பேர் ஆசைப்பட்டிருக்கக்கூடிய Group Four பணிக்கான ஒரு வேலை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த Group Four பணியில வந்து பாத்தீங்கன்னா இளநிலை உதவியாளர் வேலை பத்தி தான் அறிவிப்பு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்குது, எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குது, அது எப்படி அப்ளை பண்றதுன்னு நம்ம ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல போய் பார்ப்போம். ஸோ அதை பாக்குற மாதிரி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்கு நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இது எப்படி அப்ளை பண்றது, official notification link and official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். நீங்க செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணிக்கலாம். இனிமே நம்ம டெலிகிராம் குரூப் சேனல் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோ. ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க, அப்ப நம்ம வீடியோ போலாம். அப்படி என்னடா இளநிலை உதவியாளர் வேலை வந்திருக்குன்னு சொல்லி அடுத்து கொஸ்டின் மார்க் இருக்கும். இது இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறு வரையும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் அப்ளை டேட்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. பியூர்லி வந்து பாத்தீங்கன்னா நிரந்தர அரசு பண்ணிட்டாங்க. எந்த ஒரு கான்ட்ராக்ட் அடிப்படையிலையும் உங்களை வந்து எடுக்க போறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் ஆல்சோ நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். எந்த ஒரு முன் அனுபவமும் இருக்கணும், எந்த ஒரு அவசியமே தேவையில்லைன்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். அதாவது என்டிஏல இருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுங்க. என்டிஏ அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சில இருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட டீடைல்ஸ் எல்லாமே இங்க இருக்கு, நீங்க எல்லாமே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ பேஜ் வைஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்க கால் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா you are O B C E W S வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேட்டகரிக்கு அறுநூறு ரூபாய்னு சொல்லியிருக்காங்க. இதே நீங்க பெர்சன் டிசபிலிட்டிஸ் இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷனா இருக்கும், டியூரேஷன் எக்ஸாமினேஷன், டைமிங் ஆஃப் எக்ஸாமினேஷனா இருக்கட்டும், ஸோ சென்டர், டேட்டு, ஷிஃப்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. இதோடைய அஃபீஷியல் வெப்சைட்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிருக்காங்க. ஸோ இந்த அஃபீஷியல் வெப்சைட் இதுதாங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்றது எப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸ் வந்து one by one each and every இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் பண்ணா அஞ்சு ஸ்டெப் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணணும். அதே மாதிரி அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணி ஜென்ரல் கேட்டகரி எல்லாத்தையுமே நீங்க வந்து ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தேர்ட் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா என்ன எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து சூஸ் பண்ண போறீங்க, எந்த சிட்டி. நம்ம Tamilnadu க்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை லொகேஷன் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க அதை மட்டும்தான் வந்து சூஸ் பண்ண முடியும். ஸோ ஃபோர்த் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சிருக்க இந்த காப்பீஸ் எல்லாமே அப்லோட், அதாவது உங்களுக்கு போட்டோ அண்ட் சிக்னேச்சர், ஸோ அதோட எவ்வளவு கேபிஎஸ்ன்னு சொல்லிட்டு அது டீடைல்ஸ் இங்க இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபிஃப்த் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன் பேமெண்ட் மோடு வந்து பாத்தீங்கன்னா பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதோட டீடைல்ஸ் இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ல நீங்க வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்க ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இமேஜ் ஃபார்மேட்ல எவ்வளவு கேபிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. நீங்க அதையும் பார்த்து தெரிஞ்சு நீங்க அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி போட்டோஸ் எல்லா டீடைல்ஸும் இருக்கு, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம அடுத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மெயின் டீடைல் இதுதான். நீங்க அப்ளை பண்ணக்கூடிய போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைபிஸ்ட், அதாவது junior assistant cum typist posting apply பண்ண போறீங்க. லெவல் டூல இருந்து அப் டு லெவல் செவன் வரைக்கும் நீங்க வந்து ப்ரொமோஷன் வாங்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. லெவல் டூல ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறு வரை வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஏஜ் லிமிட் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பெர்சன்ட் டிசபிலிட்டிஸோட சேர்த்து இருநூத்தி பத்து வேகன்சிஸ் இருக்குது. அதுல பெர்சன்ட் டிசபிலிட்டிஸ் மட்டும் பத்து வேகன்சியும், நார்மலா கேட்டகரி இருக்கிறவங்களுக்கு இருநூறு வேகன்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டென்த் டுவெல்த் முடிச்சாலே போதும் நீங்க வந்து எலிஜிபிள். கண்டிப்பா வந்து டைப் ரைட்டிங் வந்து ஹையர் அண்ட் லோயர் வந்து முடிச்சிருக்கணும். ஸோ நேஷனாலிட்டின்னு எடுத்துட்டீங்கன்னா இந்திய, நேபாள், டெபிட் டெபிட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சிஎஸ்டி அஞ்சு வருஷம், ஓபிசி மூணு வருஷம், பெர்சன்ட் டிசபிலிட்டி பத்து வருஷம், பெர்சன்ட் டிசபிலிட்டி ஓபிசி பதிமூணு வருஷம், எஸ்சி எஸ்டி வந்து அஞ்சு வருஷம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிலிட்டரி சர்வீஸ்ல இருந்தீங்க அப்படின்னா மூணு வருஷம். இதே டிசபிலிட்டி டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து இருக்கீங்க அப்படின்னா அப் டு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுலயும் வந்து கேஸ்ட் வைஸா இருக்குது, இங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த டீடைல்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒன் பிப்டி மார்க்ஸுக்கு எழுத போறீங்க, ஒன் பிப்டி கொஸ்டின்ஸுக்கு இருக்கும். இது எல்லாமே சாய்ஸ் ஆகுதா, இது நீங்க என்ன படிக்கணும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்துன்னு சொல்லிட்டு அதோட சிலபஸ் டீடைல்ஸ் இங்க இருக்குது, நீங்க அதே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டால நீங்க என்னென்ன கேட்டகரியில இருக்கீங்களோ அதோட டீடைல்ஸ் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்து சிட்டி கோட் முதற்கொண்டு இருக்குது. ஸோ நீங்க அதையும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் மோடுக்கு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Net banking, debit card, credit card, அதே மாதிரி யூபிஐ மூலியமா நீங்க பேமெண்ட் பண்றதுக்கு அதோட டீடைல்ஸும் இருக்குது. அதே மாதிரி ஹெல்ப் டெஸ்க் நீங்க வந்து யாருக்காவது ஃபோன் பண்ணணும், பேமெண்ட் மோடு நீங்க பண்ணிட்டீங்க பட் ஆனா சக்சஸ்ஃபுல் ஆகல, உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து விட்ரா பண்ணிட்டாங்க, அதுல நீங்க யாராவது வந்து ஹெல்ப் லைன் பண்ணி கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கான நம்பரிங் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா நிறைய சர்டிபிகேட் டீடைல்ஸ் எல்லாம் இங்க இருக்குது, நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ் பேஸ்புக் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது வந்து பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா Naveen eight one double two double one eight Gmail dot com இந்த மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஃபேஸ்புக் சேனல் லிங்க் நான் கொடுத்துருக்கேன், நீங்க பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்றது முதற்கொண்டு அதோட இமேஜ் ஃபார்மேட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க இதை பார்த்து அதுக்கப்புறம் கூட நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.